இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் பசி என்று சொல்லாத ஆட்சி நடக்கிறது, முதலமைச்சர் ரங்கசாமி பெருமிதம். குடியரசு தினத்தையொட்டி ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து, எதிர்க்கட்சிகள் புறக்கணிப்பு. தென்னிந்திய அளவிலான அறிவியல் கண்காட்சி, புதுச்சேரி அரசு பள்ளி முதலிடம். மக்களுக்காக தாங்கள் தொடங்கிய திட்டங்களை எல்லாம் நிறுத்திய ஆட்சிதான் காங்கிரஸ் திமுக ஆட்சி என்றும், தற்போதைய ஆட்சியில் புதுச்சேரியில் பசி என்றும் யாருமே சொல்ல முடியாத நிலை இருப்பதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். நகர மற்றும் கிராம அமைப்புத்துறை மற்றும் புதுச்சேரி குடிசை மாற்று வாரியத்தின் கீழ் ஒருங்கிணைந்த காமராஜர் கல்வீடு கட்டும் திட்டம், பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டங்களின் கீழ் பயனாளிகளுக்கு வீடு கட்ட ரூபாய் ஐந்து லட்சம் வழங்குவதில் முதல் தவணை தொகை வழங்கும் விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் தொடங்கப்பட்ட வீடு கட்டுவதற்கு நிதி உதவி அளிக்கும் திட்டம் புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆரம்பத்தில் ஒரு வீடு கட்ட நாற்பதாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் தற்போது மத்திய மாநில அரசு நிதிகளோடு இணைந்து ஒரு வீடு கட்டுவதற்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு முன்னூற்றி எண்பது கோடி ரூபாய் செலவில் வீடு கட்டுவதற்கு அரசு நிதி ஒதுக்கியுள்ளது. இந்த ஆண்டு சுமார் இரண்டாயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஏழு பேருக்கு வீடு கட்டுவதற்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த திட்டத்தை பயனாளர்களுக்கு துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் காசோலையாக வழங்கினர். விழாவில் சபாநாயகர் செல்வம், வீட்டு வசதித்துறை அமைச்சர் திருமுருகன், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி வாழ்த்துரை வழங்கினார். திட்டத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்தார். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, இது ஒரு மகிழ்ச்சியான விழா. சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் வீடு கட்டும் திட்ட நிதியை உயர்த்தி தருமாறு என்னிடம் கேள்வி எழுப்பினர். இது எப்படிப்பட்ட திட்டம்? கல்வீடு கட்டும் திட்டம் ஏன் வேண்டும்? வீடு கட்டினால் எப்படி மாற்றம் வரும்? குடிசை வீடுகளில் இருந்தால் என்ன சிரமம் என்பதை நன்கறிவேன். குடிசையில் இருந்தால் மதிப்பு எப்படி இருக்கும்? மழைக்காலத்தில் ஒழுகும், சட்டிப்பானை வைத்து நீரை பிடிப்பார்கள், மாணவர்கள் புத்தகம் நனைந்துவிடும். வெயில் காலத்தில் வீடு எரியும், எங்கே எரியுது என்று கூட தெரியாது. காமராஜ நகரில் ஒரு மாதம் கூட கடந்த காலங்களில் எரியும். அப்போது எல்லா பொருட்களும் வீணாகிவிடும். திருமணத்துக்கு சேமித்து வைப்பது கூட எரிந்துவிடும். அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. இதையெல்லாம் போக்க வேண்டுமென காமராஜர் கல்வீடு கட்டும் திட்டம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரூபாய் நாற்பதாயிரம் வழங்கி துவக்கி வைத்தோம். வீடு கட்டினால் பெண்களுக்கு திருமணம் நடக்கும், பிள்ளைகள் கல்வி தடையில்லாமல் தொடர்ந்து படிக்க முடியும்.
எந்தவித சிரமமும் இல்லாமல் மேலே வர வேண்டும் என்பதற்காகவே இத்திட்டத்தினை கொண்டு அந்த ஆட்சியில் வீடு கட்டும் நிதி கொடுக்கவில்லை, குறைத்து கொடுத்தார்கள். எதையும் செய்ய முடியாத ஆட்சிதான் அது. மாணவர்கள் கல்வி உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை கூட உயர்த்தவில்லை. புதுச்சேரியில் பசி என்ற வார்த்தை சொல்லாதே. அரிசி, கோதுமை, துணி, பணம், ஓய்வூதியம் கொடுக்கிற போது புதுச்சேரியில் பசி என்று யாரும் சொல்ல முடியாது. இந்த ஆட்சி எல்லாவற்றையும் செய்வதால் எதிர்க்கட்சிகள் குறை சொல்வார்கள். மக்களுக்கு நன்றாக தெரியும் எந்த ஆட்சி சிறப்பானது என்று. விடுபட்டவர்களுக்கு லேப்டாப் கொடுக்க இருக்கிறோம். அரசானது தற்போது பொது பிரிவினருக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வீடு கட்டும் நிதி கொடுத்துள்ளோம். ஆதி திராவிடர்களுக்கு ரூபாய் ஏழு லட்சம் உயர்த்தி கொடுக்க இருக்கிறோம். கடந்த காலத்தில் வீடு கட்டும் நிதி பெற்ற இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் கட்டி முடிக்கவில்லை. தவணை கடந்துவிட்டது. ஆனால் பத்திரம் வேண்டும். வட்டியை தள்ளுபடி செய்து கொடுக்க ஏற்கனவே கொடுத்த பணத்தை திருப்பி செலுத்த வேண்டும் என முடிவு செய்யப்பட்டது. மாநில நிதி இதற்கு நாமே முடிவு செய்யலாம். ஆனால் கடந்த ஆட்சியில் மத்திய அரசுக்கு அனுப்பிவிட்டனர். தற்போது மாநில நிதி என்பதால் நீங்களே தள்ளுபடி செய்து விடலாம் என ஒன்றிய அரசு தளர்வு கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி வட்டி, அபராத வட்டியை தள்ளுபடி செய்து பத்திரம் பயனாளிகளுக்கு திரும்ப கொடுக்கப்படும். கட்டுமான பொருட்களின் விலை உயர்வுக்கு ஏற்ப நிதி வழங்கப்படும். கோயில், நீர்நிலைகளில் உள்ள சில இடங்களில் இருப்பவர்களுக்கு கொடுக்க முடியவில்லை. இதனையும் கேபினெட்டில் வைத்து முடிவு எடுக்கலாம். சொன்னதை செய்கின்ற அரசு, திட்டங்களை செயல்படுத்தும் அரசு. தேர்தல் தேதிக்கு முன்பாக அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி விடுவோம். மத்திய அரசு தானாக முன்வந்து ரூபாய் இருநூறு கோடி நிதி அளித்துள்ளது. மேலும் நிதியளிக்க திட்டங்களை கேட்டுள்ளது. அதற்கான நிதியை பிரதமர் அறிவிப்பார். வீடற்றவர்களுக்கு கட்டி முடிக்கப்பட வீடுகள் விரைவில் வழங்கப்படும். உங்களுக்கான அரசு உங்களுக்கான திட்டங்களை நிச்சயம் செய்து தரும். இவ்வாறு அவர் பேசினார். குடியரசு தினத்தையொட்டி புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் அளித்த தேநீர் விருந்தை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட திமுக, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் புறக்கணித்தனர். குடியரசு தினத்தையொட்டி புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேநீர் விருந்து அளித்தார். இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் சுதந்திர போராட்ட தியாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நாட்டுப்பற்று கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதையடுத்து தேநீர் விருந்தில் பங்கேற்ற அனைவருக்கும் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் குடியரசு தின வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டார். இதனிடையே இந்த தேநீர் விருந்தை தமிழகத்தைப் போல் புதுச்சேரியிலும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட திமுக, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் புறக்கணித்தனர். ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கத்தின் நூறாம் ஆண்டு விழாவை ஒட்டி புதுச்சேரியில் நடைபெற்ற அணிவகுப்பு ஊர்வலத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவா சங்கத்தின் சார்பாக நூறாவது ஆண்டு விழா அம்பேத்கர் மற்றும் சுவாமி விவேகானந்தர் சிந்தனைகள் ஆகியவை முன்னிறுத்தி அணிவகுப்பு ஊர்வலம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஜவஹர் நகர் கிழக்கு கடற்கரை சாலை, முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை ஆகிய நான்கு இடங்களில் இருந்து ஊர்வலம் போடப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், செல்வ கணபதி எம்பி, பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், சாய் சரவணன், செல்வம் உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஊர்வலத்தின் போது பெண்களும் இளைஞர்களும் ஆரத்தி எடுத்தும் மலர் தூவியும் வரவேற்றனர். தொடர்ந்து ஊர்வலம் உள்ள அண்ணா திடல் வந்ததை தொடர்ந்து பொதுக்கூட்டம் திடலில் நடைபெற்றது. ஆர் எஸ் எஸ் அமைப்பின் வட தமிழக மாநில அமைப்பாளர் புரோஷபகுமார், வட தமிழக மாநில தலைவர் குமாரசாமி, வட தமிழக மாநில இணைத் தலைவர் ஆடிட்டர் செல்வராஜ் ஆகியோரும் பங்கேற்றனர். குடியரசு தினத்தையொட்டி புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகை மற்றும் சட்டசபை மின்னொளியில் ஜொலிக்கும் நிலையில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம் இன்று புதுச்சேரி அரசு சார்பில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் குடியரசு தினத்தையொட்டி துணைநிலை ஆளுநர் மாளிகை, சட்டமன்றம், தலைமை செயலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த நிலையில் துணைநிலை ஆளுநர் மாளிகை மற்றும் சட்டப்பேரவை வளாகத்தை பார்வையிட அனுமதி அளிக்கப்பட்டது. புதுச்சேரிக்கு வந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் பார்வையிட்டு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். ஹைதராபாத்தில் நடந்த தென்னிந்திய மண்டல அறிவியல் கண்காட்சியில் கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளி முதலிடம் பிடித்ததைத் தொடர்ந்து இன்று பள்ளியில் பாராட்டு விழா நடைபெற்றது. தென்னிந்திய மண்டல அறிவியல் கண்காட்சியில் முதலிடம் பிடித்து கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர். புதுச்சேரி பள்ளி கல்வி இயக்கம் சார்பில் சில வாரங்களுக்கு முன்பு மாநில அளவிலான அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் பங்கேற்ற கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவி வர்ஷினி இயற்கை காற்று, நீர் மற்றும் காய்கறி குளிரூட்டும் கருவி கண்டுபிடித்து நடுநிலைப் பள்ளி அளவில் சிறந்த படைப்புக்காக முதலிடம் பிடித்து சாதனை படைத்தார். அதனைத் தொடர்ந்து ஹைதராபாத்தில் நடந்த தென்னிந்திய மண்டல அறிவியல் கண்காட்சியில் புதுச்சேரி சார்பில் கலந்து கொண்டனர். குழு படைப்பில் கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளி தென்னிந்திய அளவில் முதலிடம் பிடித்து புதுச்சேரி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். சாதனை படைத்த எட்டாம் வகுப்பு மாணவிகள் வர்ஷினி, பூஜா மற்றும் வழிகாட்டி ஆசிரியை அனுஷியா ஆகியோரை கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளி துணை முதல்வர் முரளி கௌரவப்படுத்தி பாராட்டினார். மேலும் இன்று பள்ளியில் சாதனை படைத்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியை கௌரவப்படுத்தும் விதமாக பொன்னாடை அணிவித்து மாணவர்கள் மத்தியில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து மாணவர்கள் தங்கள் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களை பாராட்டினார். லட்சிய ஜனநாயக கட்சியில் பரப்புரை பொதுச் செயலாளராக நடிகர் தாடி பாலாஜி நியமனம். லட்சிய ஜனநாயக கட்சியின் பரப்புரை பொதுச் செயலாளராக நடிகர் தாடி பாலாஜி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனத்தை கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து நடிகர் தாடி பாலாஜி அவர்கள் எல்ஜேகே கட்சி தலைவரை நேரில் சந்தித்து பொன்னாடை மற்றும் மாலை அணிவித்து நன்றி தெரிவித்தார்.
புதுச்சேரி மின் பணியாளர்கள் நலச்சங்கம் சார்பில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை மற்றும் இலவச ஆயுள் காப்பீட்டு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தனலட்சுமி திருமண மண்டபத்தில் புதுச்சேரி மின் பணியாளர்கள் நலச்சங்கம் சார்பில் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை மற்றும் இலவச ஆயுள் காப்பீட்டு அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சட்ட ஆலோசகர் ராதாகிருஷ்ணன் வரவேற்புரையாற்றினார். வில்லியனூர் தொகுதி தலைவர் செம்மனேரி தலைமை தாங்கி சிறப்புரை ஆற்றினார். இதில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா கலந்து கொண்டு விழாவிற்கு முன்னிலை வகித்து உறுப்பினர்கள் சேர்க்கை மற்றும் இலவச ஆயுள் காப்பீட்டு அட்டை வழங்கி நிகழ்ச்சியை சிறப்பித்து சிறப்புரையாற்றினார். சங்கத் தலைவர் பாலகுரு முன்னிலை வகித்தார். மேலும் மின் பணியாளர்களின் முக்கிய கோரிக்கைகளாக புதுச்சேரியில் மின்துறை மூலம் மின் பணியாளர்களுக்கு மின் உரிமம் வழங்க வேண்டும், மின்துறையின் மூலம் புதிய மின் இணைப்பு பெயர் மாற்றம், அதை சார்ந்த பதிவுகள் செய்யப்பட்டு மின்சாரம் பெறப்படும் கால அளவு நிர்ணயிக்கப்படுதலின் விவரங்கள் வெளிப்படையாக பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும், பொதுமக்கள் மற்றும் மின் பயனாளிகள் ஆலோசனை இல்லாமல் அரசு தன்னிச்சையாக புதிய மின் மீட்டர்கள் பொருத்துவதை சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கோரிக்கை மனு அளித்தனர். தவெகவிற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளதை கொண்டாடும் வகையில் அரியாங்குப்பம் தொகுதி தவெக சார்பில் விசில் ஊதி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தல் துறையால் பொது சின்னமாக விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டது. அதனை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதி தமிழக வெற்றி கழகம் சார்பாக நிர்வாகி குமாரவேல் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு விசில் ஊதி இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில நிர்வாகி புதியவன், அரியாங்குப்பம் தொகுதி தலைமை நிர்வாகி வசந்த் மற்றும் அணி தலைமை நிர்வாகி பிரபு, நிர்வாகிகள் சத்யராஜ், சுந்தரமூர்த்தி, பிரபாகரன், யோகேஸ்வரன், ஜெகதீஷ் மற்றும் தமிழக வெற்றி கழக தோழர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். தமிழ் மொழிக்காக இன்னுயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. அமமுக கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆணைக்கிணங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி தமிழ்மொழி காக்க இன்னுயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு புதுச்சேரி மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வில்லியனூர் கழக அலுவலகத்தில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, துணை செயலாளர் முடியன் பாட்சான், மாணவரணி பாலாஜி, அம்மா பேரவை செயலாளர் ஆர் கே ராஜா, மருத்துவரணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், பொறியாளர் அணி செயலாளர் திருஞானகுமரன், ஓட்டுநர் அணி செயலாளர் முருகன் கிருஷ்ணமூர்த்தி, தொகுதி செயலாளர்கள் செந்தில் என்கிற குமாரவேல், கண்ணதாசன், ராமச்சந்திரன், காண்டிபன், சிவகுமார், கலியமூர்த்தி, முத்து, பொதுக்குழு உறுப்பினர் சீனிவாசன், சிலம்பரசன் உட்பட மாநில கழக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தர்மாபுரி அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய நூதன ஜீரோத்தன அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நாளைய தினம் புதன்கிழமை நடைபெற உள்ளதை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி வழுதாவூர் சாலை தர்மாபுரி பகுதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு இன்று யாகசாலை பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இரண்டாவது நாளான நேற்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை ஆரம்பம், மகா பூர்ணாகுதி, சதுர்வேத பாராயணம், மகா தீபாராதனை, மூன்றாம் கால யாகசாலை பூஜை ஆரம்பம், திருவாசகங்கள் முழங்க மகா தீப ஆராதனை, சுவாமி கரிக்கோலம் வீதி உலா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை மற்றும் ஐந்தாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து நவகிரகங்கள் வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டது. ஏக சோலையில் சுவாமிக்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பூஜைகளில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இதில் ஆலய அறங்காவலர் குழு தலைவர் முருகன், செயலாளர் சதீஷ், இணை செயலாளர்கள் சந்தானம், சரவணன், துணைத் தலைவர்கள் சரவணன், மூர்த்தி, கௌரவ தலைவர் வேலாயுதம், நடராஜன், துணை பொருளாளர்கள் மதன், குமரன் மற்றும் ஊர் பெரியோர்கள், பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நாளை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் நடைபெறும் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்ய ஆலயம் சார் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. மங்களம் தொகுதி சிவராந்தகம் பகுதியில் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு சாம்பசிவ ரெட்டியார் அறக்கட்டளை சார்பில் கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மங்களம் தொகுதி சிவாரந்தகம் கிராமத்தில் சாம்பசிவ ரெட்டியார் அறக்கட்டளை சார்பில் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அறக்கட்டளை நிறுவனர் எஸ் எஸ் ரங்கன் தலைமையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு தள்ளுவண்டி, எலக்ட்ரிக் தையல் மிஷின், லைப்ரரி புத்தகங்கள், தேசிய அளவில் கயிறு இழுக்கும் போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்களுக்கு இருபதாயிரம் மதிப்பில் சீருடைகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் முதல்வரின் தனிச் செயலர் கிருஷ்ணமூர்த்தி, பன்னீர்செல்வம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, முன்னாள் கூட்டுறவு பதிவாளர் யஷ்வந்தையா, மாவட்ட தொழில் வளர்ச்சிக் கழகம் ஓய்வு பெற்ற துணை செயலாளர் Rajaganesh, auditor Rajendran, J K T V S Radhakrishnan, Padmanabhan Reddiar, R Bhaskaran, Krishnaraj, Vinod, Sekar Gounder, Arumuga Gounder, Viduthalai Siruthaigal Katchi மகளிர் விடுதலை இயக்கம் மாநில செயலாளர் பாக்கியலட்சுமி, சிவராந்தகம் நாட்டாண்மை பெருமக்கள் உட்பட ஊர் பெரியோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து தரப்பு மக்களுக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.
ராமநாதபுரம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சக்கர விநாயகர், ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ செல்வமுத்து குமாரசுவாமி தேவஸ்தான மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற யாகசாலை பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ராமநாதபுரம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சக்கர விநாயகர், ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ செல்வமுத்து குமாரசுவாமி தேவஸ்தான மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், அதனைத் தொடர்ந்து திங்கட்கிழமை புனித நீர் எடுத்தல், மங்கள இசை, ரக்ஷாபந்தன், கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம், முதல் கால யாகசாலை பூஜை, இரண்டாம் கால யாகசாலை பூஜை, விசேஷ சாந்தி, யாகசாலை பிரவேசம், மூன்றாம் கால யாகசாலை பூஜை, மூலமந்திர ஹோமம், பூர்ணாகுதி, உபச்சாரங்கள், தீப ஆராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் பூஜைகளும் நடைபெற்று வந்தன. முக்கிய நிகழ்வாக நாளை ஒன்பது முப்பது மணி முதல் பதினோரு மணிக்குள் கும்பாபிஷேக விழா நடைபெறவுள்ளது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை கண்டுகளிக்குமாறு ஆலய திருப்பணிக்குழு தலைவர் ரமேஷ் என்கிற கிருஷ்ணமூர்த்தி கேட்டுக் கொண்டுள்ளார். இந்நிகழ்ச்சியில் திருப்பணிக்குழு தலைவர் ரமேஷ், ஆலய நிர்வாக அதிகாரி ரவி, முன்னாள் அறங்காவலர் குழு நிர்வாகிகள், திருப்பணி உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து யாகசாலை பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருப்பணி குழு மற்றும் ராமநாதபுரம் இளைஞர்கள், கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் பிரபாகர் தேசிய கொடி ஏற்றி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு, நோட்டு புத்தகம் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் சத்யநாராயணன், இளைஞரை பொறியாளர்கள் ரங்கமன்னார், பிரதீப் குமார் மற்றும் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆனந்தபுரம் கிராமத்தில் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் முதலாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றன. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஆனந்தபுரம் கிராமத்தில் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் முதலாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றன. முன்னதாக குடியரசு தின விழாவை கொண்டாடும் வகையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இதில் மாணவ மாணவியர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் விளையாட்டுப் போட்டிகள், இசை நாற்காலி, தவளை ஓட்டம், தண்ணீர் நிரப்புதல், சிலம்பாட்டம், கபடி போட்டி, கோலப்போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் மாணவர்கள், பெரியோர்கள் என அனைவரும் ஆர்வமுடன் பங்கேற்று போட்டியில் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இப்போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு அரசு பள்ளியின் தலைமை ஆசிரியர் லட்சுமி கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். விழா ஏற்பாடுகளை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் பசி என்று சொல்லாத ஆட்சி நடக்கிறது, முதலமைச்சர் ரங்கசாமி பெருமிதம். குடியரசு தினத்தையொட்டி ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து, எதிர்க்கட்சிகள் புறக்கணிப்பு. தென்னிந்திய அளவிலான அறிவியல் கண்காட்சி, புதுச்சேரி அரசு பள்ளி முதலிடம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.